என் பேர் ரேவதி. எல்லா இடத்துலையும் ஆண்கள் தான் குடிப்பாங்கன்னு நான் கேள்விப்பட்டேன். ஆனால் இந்த இடத்துல பெண்ணுங்களும் வந்து அடிமையாவாங்க நான் நினச்சி கூட பார்க்கல. என் பொண்ணு ஸ்கூல் போகிறான்னு தான் நினச்சேன். ஆனால் ஸ்கூல் போகும்போது பசங்களோட சேர்ந்து ட்ரிங்க்ஸுக்கு அப்புறம் சிகரெட்டுக்கு எல்லாத்துக்குமே அடிமையாக இருக்கா. எனக்கு இது தெரிய தெரியாது. எனக்கு ரொம்ப அதை பார்த்தோன்னே ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுச்சு. என்ன பண்ணுவேனே தெரியாமல் இருந்தப்பா. ஆனால் ஒரு நாள் ஆன்லைனில் எல்லாத்தையும் செக் பண்ணேன். செக் பண்ணும்போது இந்த மாதிரி அடிஷன் கில்லரை பார்த்தேன். பார்த்த உடனே தான் தெரிஞ்சது. என் பொண்ணுக்கு இது வாங்கி தரலான்னு நினச்சேன். அதை வாங்கினதுக்கப்புறம் அவள் அதுக்கு சாப்பாட்டில் கலந்து கொடுத்தேன். ஒரு ஒரு நாளும் ஒவ்வொருத்துலேயும் அவள் சாப்பிடும்போது அவளுக்கே தெரியாமல் நான் கொடுத்தேன். கொடுத்த உடனே இப்போ கிளியர் ஆயிடுச்சு. ஆல் கிளியர் ஆகி நல்லா படிக்கிறா. ஆனால் ரொம்ப 2 வருஷம் ஃபுல்லாக அவள் ரொம்ப அந்த இதுக்கு அடிமையாகி இப்போ சுத்தமாக கிளியர் ஆகி நல்லா படிக்க ஆரம்பிச்சிட்டாப்பா. அடிஷன் கில்லரை வாங்கி சாப்பிட்ணுன்னா டிஸ்பிளேல தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கி சாப்பிடுங்க. நன்றி. Addiction killer.
அவங்களா விரும்பி விடணுன்னும் போது அவங்களே சாப்பிடலாம். அது முடியாதவங்க வீட்டில் இருக்கிறவங்க நம்ம வாங்கிட்டு தினமும் ஒரு வேளை, ஒரு நாளைக்கு ஒரு வேளை அந்த பவுடர் கலந்து கொடுக்கலாம். தொடர்ந்து எடுக்க எடுக்க அவருடைய மாற்றம் உங்களுக்கே தெரியும், அவருக்கும் உடல் ரீதியாக தெரியும். களைப்பு இருக்காது, உடல் ஆரோக்கியமாக இருக்கும். மற்றபடி அந்த குடியினால் வரக்கூடிய பாதிப்புகள், எந்த பாதிப்பு இருந்தாலும் அது இயற்கையான முறையிலேயே சரியாயிடும். இப்போ இந்த addictionkiller வந்ததுக்கப்புறமும் நிறைய பேருக்கு இந்த குடிப்பழக்கம் விட்டுட்டு இருக்காங்க, நல்லா ஆரோக்கியமாகவும் இருக்காங்க. பொதுவாக இந்த குடிப்பழக்கத்துலேருந்து விடுபடுறதுங்கிறது அவர் சாதாரண விஷயம் இல்லை. அதை விட முடியாத ஒரு அவங்களுக்கும் தெரியும், பழக்கத்தை விட முடியலன்னு வருத்தப்படுறவங்களுக்கும் இப்போ இந்த addictionkiller ஒரு பெரிய மருந்து. உணவுன்னு சொல்லலாம், மருந்துன்னு சொல்லிக்கலாம். அந்த அளவுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய இந்த addictionkiller உங்களுக்கு அறிமுகப்படுத்தல ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.
தள்ளாட வைக்குதா? போதை பழக்கம் உங்க வாழ்க்கையை ஒண்ணும் இல்லாம பண்ணுதா? எவ்வளவோ முயற்சி பண்ணியும் போதை பழக்கத்திலிருந்து வெளியில வர முடியலையா? கவலை விடுங்க, வந்தாச்சு addictionkiller. போதை பழக்கத்தினால பாதிக்கப்பட்ட பல லட்சம் குடும்பங்களை மீட்டெடுத்த addictionkiller இப்போ இன்னும் ஆற்றல் மிகுதியா வந்திருக்கு. 100% natural, 100% no side effects, அரசாங்கத்தின் தரச்சான்றிதழ் பெற்றது. சில வாரங்களிலேயே பலனளிக்கும். இழந்த உங்க வாழ்க்கை திரும்ப கிடைக்கும். addictionkiller உடனே ஆர்டர் பண்ணுங்க. addictionkiller, குடிப்பழக்கத்துக்கு குட் பை. வணக்கம். தினமும் செய்திகளை பார்க்கும்போது கொலை, கொள்ளை, பாலியல் வன்கொடுமை, திருட்டு, விபத்து இப்படி நிறைய பார்க்கிற படிக்கிற நமக்கு இது வெறும் செய்தி. ஆனா பாதிக்கப்படுறவங்களுக்கு இது ஈடு செய்ய முடியாத இழப்பு. இப்படி எல்லா பிரச்சனைகளுக்கும் முக்கியமான அடிநாதம் ஒன்னே ஒண்ணுதான், போதை. ஆமா, நான் மேல சொன்ன பிரச்சனைகளுக்கெல்லாம் 90% காரணம் குடி மற்றும் போதை பழக்கம் இது சமுதாயத்தை நேரடியாக பாதிக்கிற பிரச்சனை. இது போக குடி ஒவ்வொரு குடும்பத்தையும், குறிப்பா பெண்களை மறைமுகமா பெரிய அளவுல பாதிக்குது. குடி ஒரு சமுதாய பிரச்சனை. 10 வருஷத்துக்கும் மேல பல லட்சம் மக்களோட வாழ்க்கையை மாத்தின addictionkiller இப்போ உங்களோட வாழ்க்கையை மாத்த வந்திருக்கு. மாறி வரக்கூடிய போதை பழக்கங்களுக்கு ஏற்ற மாதிரி தன்னையும் புதுசா மாத்திக்கிட்டு இன்னும் அதிகமான ஆற்றலோட வந்திருக்கு இந்த addictionkiller. போதைன்றது குடி மட்டும் இல்லைங்க, புகையில, பான், பாக்கு, சிகரெட்டு இப்படி எல்லாமும் தான். இது எல்லாத்துலேருந்து விடுபட ஒரே தீர்வு addictionkiller.